ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் கேழ்வரகு மாவு கொஞ்சம் இருக்குது. அதை வச்சு நம்ம புட்டு செய்யலாம் வாங்க. போட்டுக்கலாம். நமக்கு வேணுன்ற அளவுக்கு எடுத்து கொஞ்சம் போட்டுக்கலாம். இதில் கொஞ்சம் தண்ணி தெளித்து பிசைஞ்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி நிறையா தெளிக்கக்கூடாது, சும்மா தெளித்து தெளித்து தான் பிசைஞ்சிக்கணும். அப்போ தான் மாவு உதிரி உதிரியாக வரும். இந்த புட்டுக்கு வந்துட்டு நமக்கு புட்டு சட்டி தேவையில்லை, நம்ம அப்படியே செய்யலாம். புட்டு சட்டி வாங்கி தான் நம்ம செய்யணுன்ட்டு இல்லை, புட்டு சட்டி இல்லாமே நம்ம இதை செஞ்சுக்கலாம், நல்லாயிருக்கும். மாவு இப்படி இருக்குன்னு ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி போட்டு பிசைஞ்ச பின்னாடி மாவு இப்படி உதிரி உதிரியாக வர மாதிரி எல்லா மாவையும் நம்ம பிசைஞ்சிக்கணும். கட்டி இல்லாமல் பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இட்லி பாத்திரம் எடுத்துக்குவோம். இட்லி பாத்திரத்தில் வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி அடுப்பை பற்ற வச்சு அடுப்போம். இட்லி தட்டில் துணியை போட்டு, துணியை நனைச்சி போடணும் ஃப்ரெண்ட்ஸ். நனைச்சி துணியை போட்டு அதை எடுத்து நம்ம இதுக்குள்ளார வச்சிடலாம். இட்லி பாத்திரத்துக்குள்ளார வச்சிடலாம். இது பண்ணி வச்சுருந்தோம்ல, உதுத்து வச்சுருந்தோம்ல, அந்த மாவை எடுத்து நம்ம இதில் ஃபில் பண்ணிக்கலாம். இந்த புட்டு வந்து ரொம்ப இரும்பு சத்து ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப உடம்புக்கு நல்லது. குழந்தைங்களாம் சாப்பிட்டாங்கன்னா உங்களுக்கு இரும்பு சத்து கூடும், உடம்புல ஸ்ட்ரென்த்தாக இருப்பாங்க. களி சாப்பிட மாட்டேங்கிறாங்க. களி நம்ம செஞ்சு கொடுத்தா நம்ம தான் சாப்பிட்றோம், அவங்க சாப்பிட மாட்டேன்றாங்க. அதனால அந்த மாவில் இதே மாதிரி புட்டு செஞ்சு கொடுத்துட்டாக்கா உட்காந்து சாப்பிட்டுக்கிறாங்க. இட்லி வேவிக்கிற மாதிரி நம்ம மூடி போட்டு மூடிடலாம். 10 நிமிஷத்தில் ரெடி ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ் புட்டு நமக்கு. பிள்ளைங்க அங்கே பாருங்கள், புட்டு வெந்துருச்சு, நல்லா வெந்துருச்சு பாருங்கள் ஆவியெல்லாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், புட்டு நல்லா வெந்து வந்துருச்சு. இங்கே பாருங்கள், உதிரி உதிரியாக இருக்குது. இப்போ நம்ம இதில் வந்து சர்க்கரை சேர்த்துக்கிறோம். நம்ம எவ்வளோ இனிப்பு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். இப்போ தேங்காய் திருவி வச்சுருக்கேன், தேங்காய் பூ, அதையும் இதில் போட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஹெல்த்தியான புட்டு ரெடி. சிம்பிளாக, ஈஸியாக, டேஸ்டியாக, ஹெல்த்தியான புட்டு ரெடி. பிள்ளைங்கக்கிட்ட கொடுத்து பாருங்கள் எப்படி சாப்பிட்றாங்கன்னு. அவ்வளோதான், சுவையான புட்டு ரெடி. வாங்க சாப்பிட்லாம்.